அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். காலை மாலை இரவு 3 நிலைகளில் ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடந்துவிட்டு வருது. நீங்கள் இந்த திருமண பொருத்த திறவுகோல் பயிற்சி வகுப்பில் நீங்களும் படிக்கணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் 944 28 94 699 வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்களுடைய பேரை பதிவு பண்ணிக்கலாம். அது வகுப்பு தொடங்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்காக உங்களோட தொடர்பு கொண்டு உங்களை இந்த வகுப்பில் சேர்த்துக்கிறோம். இது தொடர்ந்து இந்த வகுப்பில் நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கறது எவ்வளவு பெரிய மகத்துவமானது அப்படின்னு தெரியும். ஜோதிடத் துறையிலேயே திருமண பொருத்தம் பார்ப்பதுதான் மிகப்பெரிய சவாலான வேலை. மற்ற பலன்களெல்லாம் முன்ன பின்ன தப்பு தப்பாக போனாலும் அதனால் தனிப்பட்ட ஒரு மனிதர் மட்டும்தான் பாதிக்கப்படுவார், தனிப்பட்ட பொருளாதாரம் பாதிக்கப்படலாம். ஆனால் திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பாதிப்படையும் பொழுது இரண்டு குடும்பம், இரண்டு வம்சத்தார்கள் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு பெரிய பாதிப்பு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆணுடைய பகுதியில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் வம்சத்தார்கள், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்ணினுடைய சொந்த பந்தங்கள் வம்சத்தார்கள், இரண்டு குடும்பம் இரண்டு வம்சத்தார்களே இங்கே மிகப்பெரிய பாதிப்பை அடைவார்கள். பொருளாதாரத்திலே பல லட்சக்கணக்கான பணங்கள் விரயம் செய்யப்பட்டு மன கிளேசம் ஏற்பட்டு அதனால் மன துயரத்தினால் பலவிதமான சங்கடங்களை அனுபவித்து அந்த கணவன் மனைவியாக இருப்பவர்கள் பிரிந்து மன கஷ்டத்தை அனுபவிப்பவர் அல்லாமல் இரண்டு குடும்பத்தாரும் இரண்டு வம்சத்தாரும் மிகப்பெரிய துயரத்துக்கு ஆளாவார்கள். பணமும் நமக்கு விரயமாகிவிடும், உழைப்பும் விரயமாகிவிடும். ஜோதிடம் உண்மையா பொய்யா போன்ற கேள்விகளுக்கு இடம் கொடுத்துவிடும். ஜோதிடம் உண்மையானதுதான். அதை பொருத்தம் பார்ப்பதற்கு அவசர காலகட்டத்திலே மிக வேகமாக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும், எந்த வேலையாக இருந்தாலும் வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற இந்த காலகட்டத்திலே திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு 64 விதிகள். இந்த ஜாதகத்தில் எத்தனை விதிகள் செயல்படுகிறது அப்படின்னு முதல்ல பாருங்க.
இப்போ இந்த ஜாதகத்துக்கு பாருங்க, ஒவ்வொரு கிரகமாக நான் எடுத்து வர்றேன். இப்போ குரு எடுத்துக்கிடுங்க. குரு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், நீச்சமாக இருக்கார். அதனால குருவை கொண்டு வரக்கூடாது, இது ஒரு விதி. இந்த குரு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு இது வேதை நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது வேதை நட்சத்திரம். இந்த குரு வேதை நட்சத்திரத்தில் இருக்கார். பாயிண்ட் 2. இந்த வேதை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த குருவுக்கு அதே திரிகோணத்தில் இங்கே ராகு இருக்காரு. பாருங்க, இங்கே குரு இருக்காரு, அதே நட்சத்திரத்தில் இங்கே ராகு இருக்காரு. அதனால வேதையில குரு மாட்டிக்கிட்டாரு, அதனால ராகுவும் கூடவே சேர்ந்து மாட்டிக்கிட்டாரு. இங்க ஒரு கிரகம் இருந்தால் அதுவும் சேர்ந்து மாட்டிக்கும். பாயிண்ட் 3. அடுத்ததாக இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்ற சுக்கிரன் சாரம் ஏறினார். பாயிண்ட் 4. அதுக்கடுத்ததாக இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு சாரம் ஏறி குரு சுக்கிரன் சாரம் ஏறினார். ஜீவன் இருக்கிறது சரீரமில்லை. பாயிண்ட் 6. இந்த சூரியன் இருக்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா குரு சாரம் ஏறி குரு சுக்கிரன் சாரம் ஏறினார். பாயிண்ட் 7. இப்போ புதன் இருக்கிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா சுயசாரம் பெற்றுக்கொண்டார். வீடு கொடுத்தவன் செவ்வாய், குருசாரம் ஏறி சுக்கிரன் சாரம். பாயிண்ட் 8. இப்போ இது மாதிரி இந்த சனி இருக்காரு. சனி சூரியன் சாரம் ஏறி சூரியன் குரு சாரம் ஏறினார். இப்போ இந்த சனி ஒன்று மட்டும்தான் ஜீவா சரீராவோட இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கும் இடையிலே இங்கே ராகு இருப்பதால் சனி நட்சத்திரத்தில் பிறந்த இவரை செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரை திருமணம் செய்து வைக்க முடியாது, ராகு தடுப்பார். பாயிண்ட் 8. சூரியனுக்கும் சனிக்கும் இடையிலே ராகு இருப்பதால் திருமணம் செய்ய முடியாது. பாயிண்ட் 10. இந்த புதனுக்கும் சனிக்கும் இடையிலே ராகு இருப்பதால் பாயிண்ட் செய்ய முடியாது. பாயிண்ட் 11. இது மாதிரி இந்த ஜாதகத்தில் மட்டுமே குறைந்தபட்சம் 10-11 விதிகள் இதில் இருக்கு. இத்தனை விதிகளும் இந்த ஜாதகத்தில் எதிர்மறையாக செயல்படக்கூடிய விதிகள் தான். ஆனாலும் இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்ணணும். மனைவியோட மக்களோடு அவர் நீண்ட காலம் வாழ்ந்து அவரும் முக்தி அடையணும். அப்போ இந்த ஜாதகருக்கு ஜோதிடத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கிரகமெல்லாம் போக இந்த தீமையை செய்யக்கூடிய சுக்கிரன், இது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுக்கு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரே கயிறாக வரும். வயிறு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வயிறு கயிறு சுக்கிரனுக்கு வயிற்று கயிறு, சனிக்கு வயிறு கயிறு, அதனால் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேதை பொருத்தம் பார்க்கக்கூடிய, ரஜ்ஜு பொருத்தம் பார்க்கக்கூடிய விதத்தை அப்பா ஜோதிட சூத்திரம் நீங்கள் படித்தால் உங்களுக்கு உண்மையாக என்னான்னு தெரிய வரும்.
இந்த ஜாதகத்திற்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு இந்த மகம் அந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது வேதை, அது ரஜ்ஜு தட்டுகிறது. அந்த ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும்தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரஜ்ஜு தட்டுகிறது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் சேர்க்கக்கூடாதே தவிர, அதே சமயத்தில் இங்க பரணி நட்சத்திரம் அப்படி சொல்லக்கூடிய நட்சத்திரமோ அல்லது இருக்கக்கூடிய இங்க பரணியை எடுத்துக்கலாம், பூரத்தை எடுக்கக்கூடாது. இங்க பார்த்தீங்கன்னா மூலம் பூராட நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அப்ப எடுக்கக்கூடாது வந்து வேதை மட்டும்தான். அப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு வேதையாக வரக்கூடிய பூரத்தை தவிர மற்ற இரண்டும் எடுத்துக்கொள்ளலாம். சாஸ்திர சம்மதம். இது வேதை பொருத்தத்தை கொண்டு ரஜ்ஜுவை தீர்மானிக்கக்கூடிய விதி. அப்பா ஜோதிட சூத்திரத்தில் இது ஒரு விதி. இது மூல இந்த 64 விதிகளுமே ஜோதிட மூல நூல் ஆசிரியர்களால் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரம ரகசிய ஜோதிட விதிகள் தானே தவிர உங்களுக்கு எந்த விதத்திலும் இது பயன் கொடுத்தே தீரும். அப்பா ஜோதிட சூத்திரம் படித்து நீங்கள் உண்மையாகவே ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொண்ட ஒரு அற்புதமான மனிதராக இருப்பீர்கள் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. எதிர்காலத்திலே நீங்கள் ஜோடி பொருத்தம் சேர்க்கும் பொழுது வசிய பொருத்தத்தை எப்படி இணைப்பது என்பதை அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு ஆத்மா ஜீவா சரீரா முறையில் விளக்குகிறது. அந்த வகையில் இந்த சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் திருமணம் செய்தாலும் பிரிந்து விடுவார்கள் என்ற விதி இதில் இருக்கிறது. களத்திர தோஷம் இருக்கிறது. ஏழாம் பாவாதி பண்டில் மறைந்தாலே களத்திர தோஷம். அவையெல்லாம் நடக்காமல் நல்ல மனைவியோடு நல்ல மக்களோடு வாழ்வதற்கு அப்பா ஜோதிட சூத்திரம் கூறுகின்ற வழி, இந்த சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதியாகி லக்ன கேந்திரத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதாவது நீச்ச அடைந்த கிரகத்தின் சாரத்தில் ஏறிய கிரகம் நிச்சயமாக பெருந்தீய பலனை அடையும். அதே சமயத்தில் நீச்சம் பெற்ற கிரகம் சந்திரனின் நட்சத்திரத்திலே ஏறி நிற்கக்கூடிய காரணத்தினால் இவர் லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதி ஆகிறார். இப்ப 7ஆம் பாவ அதிபதி கெட்டு போய்விட்டார். 9ஆம் பாவ அதிபதி கெட்டு போய் இருந்தாலும் 11ஆம் பாவ அதிபதி சாரம் ஏறி 11ஆம் பாவ அதிபதி சந்திரன் லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே கலஸ்திரஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். முதல் மனைவி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்படியானால் இந்த லக்னத்திற்கு இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த லக்னத்திற்கு சந்திரன் நிற்கக்கூடிய இடம் பாதகஸ்தானமாகும். எனவே இந்த சுக்கிரன் சந்திரனின் நட்சத்திரத்திலே இருப்பதால் பாதகாதிபதி சாரம் ஏறினார் என்ற ஒரு விதி இதிலே இருக்கிறது. ஏன் சுக்கிரன் இல்லாமல் திருமணம் நடக்கவே நடக்காது.
சுக்கிரன் லக்ன தொடர்பையும் ஏழாம் பாவ தொடர்பையும் சுக்கிரனை தவிர வேறு எவராலும் தரவே முடியாது. காரணம், இந்த ஜாதகத்தில் அப்படி ஒரு விதமான சாபம் இருக்கிறது. கன்னிப்பெண் மனைவியாக வரமாட்டார் என்ற விதி அதனுள் ஒளிந்திருக்கிறது. இந்த விதியை நாம் அறிந்து கொண்டு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்து திருமணம் செய்தால் நிச்சயமாக இவர்கள் நீடுழி வாழ்வார்கள், வம்சம் தழைக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பிறந்து சூரிய திசை நடக்கிறது, சூரிய திசை முடிஞ்சு போயிடும். சூரியன் இங்கே நீச்சப்பலனை. அதனால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பிறந்து, அதாவது சுக்கிர திசை சூரிய திசை முடிந்து, சூரிய திசையில் திருமணம் செய்யக்கூடாது. சுக்கிர திசையில் பிறந்து சூரிய திசை நடந்தால் அவரை சேர்க்கக்கூடாது. சூரிய திசை முடிந்து சந்திர திசை நடப்பவர் என்று வரும்பொழுது லக்னத்திற்கு 11ஆம் பாவாதிபதி, லக்னத்திற்கு 9ஆம் பாவாதிபதி, 7ஆம் பாவத்திலே நின்ற சந்திரன் சாரம், பாதகஸ்தானத்திலே நின்ற சந்திரன் சாரம் ஏறி அந்த சந்திரன் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனியை வந்தடைகிறார். எனவே சிறந்த நல்ல மனைவி இவருக்கு வாய்ப்பார், நல்ல குழந்தை வாய்க்கும், எதிர்காலம் சிறக்கும். இதுபோன்று உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை கண்டறிவது எப்படி என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு எதிரிகளை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.